ஒரு பாசத்துக்காக ஏங்குற ஒரு குழந்தை அவன் செய்யாத தப்புக்கு அவன் தான் வந்து குற்றவாளி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாய் பாசம் கிடைக்காம தவிக்கிற அவனோட வாழ்க்கை இந்த எபிசோடில் வந்து வெளிப்படையாக சொல்கிற உண்மை இதுதான். முத்து மேலே விஜயா வந்து செம்ம கோவத்தில் வந்து இருக்காங்க. அதனால் வர கஷ்டம் எல்லாமே ரொம்ப ஆழமாக தான் வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. பாசத்துக்காக வந்து ஏங்கி நிற்கிற ஒரு இளைஞனோட வலி எபிசோடில் வந்து ஃபுல்லாக வந்து எமோஷனலாக வந்து காமிச்சிருக்காங்க. தாய் பாசத்துக்காக ஏங்குற முத்துவோட அழுகையை வந்து சிம்பிளாக வந்து சொல்ல முடியாது. அதை அனுபவிச்சு பார்த்தா தான் வந்து தெரியும். அவன் எப்படி அவனோட அம்மாட்ட வந்து அன்பை வந்து எதிர்பார்க்கிறானோ, ஆனால் ஒவ்வொரு தடவையும் அவன் கண்ணால் வந்து அவன் நெஞ்சால அவன் உயிரால் அழுதுட்டு தான் வந்து இருக்கான். பாசம் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் அந்த பாசம் அவன் மேலே வரலன்னா அது உயிரையே அப்படியே வந்து சுருட்டிடும். அதுதான் இப்போ முத்துவோட வாழ்க்கையில் வந்து இருக்கு. வாங்க முத்துவோட பாஸ்ட் லைஃப் எப்படி இருந்துச்சு, எப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டிருக்கான் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா காலில் வந்து சூடு வச்சனால விஜயா பற்றி முத்து வந்து பாட்டிட்டு வந்து ஃபோனில் விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்கான். என் அம்மாவை எனக்கு பிடிக்கல, எனக்கு வந்து உங்களை தான் வந்து பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறான். இதை கேட்ட உடனே பாட்டி கோவப்பட்டு திட்டுறாங்க. அதுக்கப்புறம் விஜயாட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னை யார் அந்த ஜோஷிகாரன் பேச்சை கேட்டு இங்கே வந்து விட சொன்னது அப்படின்னு வந்து கோவம் வந்து திட்டிட்டு இருக்காங்க. முத்து வந்து நல்ல பையன் தான், நீ அவங்ககிட்ட வந்து அன்பா நடந்துட்டா அவன் வந்து பாசத்தை காட்டுவான் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி முத்துவோட பாட்டி வந்து சொன்ன உடனே விஜயாவுக்கு வந்து கோவம் அதிகமாக வருது. விஜயாவோட அந்த பார்வை வந்து எப்படி மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் மனசுக்குள்ள முத்து நல்லவன் தான், ஆனால் அவன் மனசு எப்பவுமே வந்து சந்தேகத்தில் தான் இருக்குது. சந்தேகத்தால் கோபத்தால் குத்தம் வந்து சொல்கிற மனசாக வந்து மாறிடுச்சு விஜயாவோட மனசு. ஸோ அந்த அன்பு பாசம் காட்டாமல் ஒவ்வொரு தடவையும் அவங்க பிள்ளையே வந்து காயப்படுத்திட்டு இருக்காங்க விஜயா. மனோஜ் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது அங்கே பார்வதி வராங்க. அப்போ விஜயா பார்வதிட்டு என்ன சொல்றாங்கன்னா, என் பையன் ஒரு நல்ல பெரிய பணக்காரன் ஆவான் அப்படின்னு விஜயா வந்து பெருமையாக வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் வர முத்துவை பார்த்த உடனே எரிச்சலாகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு முத்து மேலே நம்பிக்கையே இல்லை, என் மாமியார் அவனை வந்து சரியாவே வளர்க்கல, அவன் பொய் சொல்றான், அடிதடியில் இறங்குறான் அப்படின்ட்டு இந்த மாதிரி இவங்க வந்து பிடிக்காத பையனை பற்றி பேசுறத உடனே கேட்ட உடனே முத்துக்கு வந்து மனசு உடஞ்சு போயிடுது. இங்கே தான் வந்து ஸ்டோரிக்கு வந்து ட்விஸ்ட் வர போகுது. மனோஜ் தான் வந்து எல்லாமே செய்யறான், ஆனால் முத்து மேலே தான் வந்து பழி விழுகுது. மனோஜ் சின்ன சின்ன சதி எல்லாமே பண்றான், ஆனால் முத்துவோட வாழ்க்கையை வந்து சிதைச்சிடுறான். மனோஜ் ஒரு வீடியோ கேமை வச்சு விளையாடிட்டு இருக்கான். அப்போ முத்து வந்து கேட்குறான், ஃபர்ஸ்ட் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுவான். ஸோ அப்போன்னு பார்த்து விஜயாட்ட வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து உங்க பையன் எங்கள் வீட்டில் இருக்கிற வீடியோ கேமை எடுத்துட்டு வந்துட்டான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இதை நோட் பண்ண மனோஜ் என்ன பண்றான்னா, அதை வந்து முத்து கையில் கொடுத்துட்டு வெளியே போயிடுறான். அப்போ வீட்டுக்குள்ள வந்து விஜயா வந்து பாக்குறாங்க. முத்து விளையாடிட்டு இருக்கிறத பார்த்த உடனே வந்து முத்து தான் திருடி இருப்பான் அப்படின்னு விஜயா வந்து நினைச்சுக்கிறாங்க. உலகத்துக்கு வந்து நியாயமா இருக்கிறவன் பொய்யான சாட்சியத்துக்கு வந்து அடிமையாயிடுறான். இதுதான் வந்து முத்துவோட விதியை வந்து இருக்கு. உண்மையிலேயே இந்த வீடியோ கேமை மனோஜ் தான் வச்சிருந்தான். விஜயா வந்து முத்துட்டு வந்து அதை வாங்கி பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட கொடுத்துட்டு ஏன்டா போய் சொல்றேன், ஏன்டா இப்படி திருடனா இருக்கிற அப்படின்னு வந்து கோவமா கேட்கறாங்க. அப்போ முத்து என்ன சொல்றான்னா, நான் திருடல, மனோஜ் தான் வச்சிருந்தான் அப்படின்னு முத்து சொல்றான். ஆனா விஜயா வந்து அதை நம்பாம உன் பாட்டி இவன் சரியாவே வளர்க்கல அப்படின்னு வந்து திட்டுறாங்க. அப்போ முத்து என்ன சொல்றான்னா, என் பாட்டியை பத்தி தப்பா பேசாதீங்க அப்படின்னு முத்து கோவப்படுறான். விஜயா வந்து அவனை அடிச்சிடுறாங்க. ஸ்கூல்ல மனோஜ் என்ன பண்றான்னா, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த ஒரு ஸ்டூடெண்டோட நோட் புக்கை வந்து கிழிச்சிடறான். இதனால அந்த ஸ்டூடெண்ட் முத்து வந்து சொல்றான். உடனே முத்து மனோஜ் அடிச்சு மிரட்டுறான். ஸோ இனிமே இப்படி செஞ்சா அப்பா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அப்போன்னு பார்த்து கீழே வந்து ஹெட் மாஸ்டர் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவர் தலையில மனோஜ் வந்து கல்லை தூக்கி போட்டுறான். அதை பார்த்து ஷாக் ஆகி முத்து அப்படியே அங்கேயே நின்னுடுறான். அப்போ ஹெட் மாஸ்டர் என்ன நினைச்சிட்டாருன்னா, முத்து தான் வந்து கல்லை போட்டிருக்கான் அப்படின்னு நினைச்சிட்டு ஸ்கூலுக்கு வந்து விஜயா வர வச்சு முத்துவை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாரு. அப்போ முத்து வந்து நான் செய்யவே இல்லை அப்படின்னு என்னதான் அவன் சொல்லியுமே விஜயா வந்து அதை நம்பாம அடிச்சிடுறாங்க.
அப்போ முத்து வந்து மனசுக்குள்ள என்ன திங்க் பண்ணுறான்னா, நான் ஏன் செய்யலைன்னு சொன்னால் கூட யாருமே நம்ப மாட்டேன்றீங்க, நான் சொல்கிறது யாருமே வந்து கேட்க மாட்டாங்களா, நான் தப்பு செய்யவே இல்லை, ஆனால் தப்பு பண்ணனவன் நான் தான் அப்படின்ட்டு இவங்க எல்லாருமே வந்து டிசைட் பண்ணுறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். இப்படி தான் இன்னைக்கு வந்து எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. இந்த எபிசோட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முத்துவோட துயரமான வாழ்க்கையை வந்து ரொம்ப உணர்வு பூர்வமாக வந்து காமிச்சிருக்காங்க. உனக்கு உங்கள் அம்மா வந்து பிடிக்காதா அப்படின்ட்டு வரவங்க எல்லாருமே கேட்கும்போது எனக்கு பாட்டி தான் பிடிக்கும் அப்படின்னு முத்து சொல்றது, ஒரு தாயோட அரவணைப்புக்கு அவன் எவ்வளோவா ஏங்குறான் அப்படின்றத வந்து செம்ம தெளிவாக வந்து காமிச்சிருக்காங்க. நீ பாட்டி வீட்டுக்கு போயிடு அப்படின்னு விஜயா சொன்னப்போ கதவை தட்டி நான் இங்கே தான் இருப்பேம்மா, கதவை திறமா அப்படின்னு வந்து சொல்ற முத்து சொல்றது, இது எல்லாமே பார்க்கும்போது நமக்கே வந்து கண்கலங்க வைக்கிது. மனோஜ் பண்ணின தப்புக்கு எல்லாமே முத்து வந்து குற்றவாளியாக வந்து கன்சிடர் பண்றாங்க. அவன் பொய் சொன்னாலும் உண்மை சொன்னாலும் அம்மாவோட பாசம் வந்து முத்துக்கு வந்து கிடைக்கல அப்படின்றது தான் இந்த கதைக்கு வந்து இன்னும் அதிகமாக உணர்வுபூர்வமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு குழந்தை வந்து தப்பு பண்ணாமல் இருந்தாலுமே அவனை வந்து ஒரு கிரிமினல் மாதிரி வந்து ஆயிடுறான். அவன் சொல்ற உண்மை வந்து அங்கே பொய்யா வந்து இருக்கு. அவனுக்கு தாய் பாசம் தேவைன்னு அழுதாலுமே அது வந்து முத்துக்கு சுத்தமாக கிடைக்கவே இல்லை. முத்துவோட கண்ணீருக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைப்பாங்களா விஜயா, இல்லை அந்த கண்ணீர் துளிகள் இன்னும் நாளா நாளுக்கு வந்து பெருசாக மாறுமா அப்படின்றது இனி வர எபிசோட்ல நம்ம பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பார்த்தது முத்துவோட மனசுக்குள்ள இருக்கிற உண்மை, அவன் பண்ணின தப்புக்கு அவன் குற்றவாளி ஆகிறது, தாய் பாசம் கிடைக்காம அவன் ஃபேஸ் பண்ற வழி, இது எல்லாமே நம்ம மனசையே வந்து கிழிக்குது இல்லையா? நீங்களும் முத்து மாதிரி உங்க வாழ்க்கையில சந்திக்கிற சோதனை வந்து வலியா இருக்குதுன்னா உங்க உணர்வுகளை வந்து ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட மனசு விட்டு பேசுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, COMMENTல உங்களோட தாட்ஸை சொல்லுங்க, சேனலை வந்து SUBSCRIBE பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது, அந்த சோதனையை வந்து முத்து வந்து எப்படி சமாளிப்பான் அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். Stay tuned. உங்க சப்போர்ட் தான் நாங்கள் ரெகுலராக வந்து வீடியோ போடுறதுக்கு உயிர் கொடுக்கும். நன்றி.